காதலுக்கும் திருமணத்திற்கும் வயது வித்தியாசம் தேவையில்லை. குறிப்பாக சினிமாக்களில் நட்சத்திரங்கள் வயது வித்தியாசம் இல்லாமல் இளம் நடிகையோடு நடிப்பதும் வயது குறைந்தவர்களை திருமணம் செய்வதும் இப்போதும் அதிகமாகவே நடக்கிறது. அப்படி ஒரு நடிகர் தன்னுடைய மகன் திருமணம் செய்யவிருந்த நடிகையோடு ஜோடியாக நெருக்கமான முத்த காட்சியில் நடித்த நிகழ்வு நடந்துள்ளது. அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, பாலிவுட் சூப்பர் ஸ்டார் amithabachan தான். இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலியின் பிளாக் படத்தில் அப்போது 60 வயதாக இருந்த amithabachan தன்னை விட 36 வயது குறைந்த நடிகை Rani Mukerji க்கு ஜோடியாக நடித்திருந்தார். இந்த படத்தில் முதலில் கரீனா கபூரை தான் நடிக்க வைக்க திட்டம் இருந்ததாம். ஆனால் கரீனாவோடு நடிக்க amithabachan மறுத்துவிட அதன் பிறகே Rani Mukerji ஒப்பந்தம் செய்யப்பட்டாராம். 2005ஆம் வருடம் வெளியான இந்த படத்திற்காக amithabachan தேசிய விருதை வென்றிருக்கிறார். அதே நேரத்தில் Rani Mukerji சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதையும் வென்றார். இந்த படத்தில் Rani Mukerji காது கேளாத மற்றும் வாய் பேச முடியாத நபராக நடித்திருப்பார். amithabachan அவருக்கு பயிற்சியாளராக நடித்திருப்பார். இந்த படத்தில் பணியாற்றியதற்காக amithabachan எந்த ஒரு சம்பளமும் வாங்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கிடையே இந்த படத்தில் amithabachan Rani Mukerji க்கு ஒரு முத்த காட்சி இடம்பெற்றிருக்கும். இந்த காட்சி ரசிகர்களை தாண்டி அமிதாப்பின் குடும்பத்தினருக்கும் அதிர்ச்சி அளிப்பதாகவே இருந்தது. ஏனென்றால் அமிதாப் மற்றும் Rani Mukerji க்கு இருக்கும் வயது வித்தியாசத்தை தாண்டி அமிதாப்பின் மகனான Abhishek Bachchan அந்த நேரத்தில் Rani Mukerji யோடு நெருக்கமாக பழகி வந்தார். இருவரும் காதலிப்பதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் செய்திகள் வெளியானது. இவர்களுடைய காதலுக்கு அபிஷேக்கின் தாய் jaya bachan ஆதரவு காட்டியதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நேரத்தில் தான் பிளாக் படத்தில் இடம்பெற்றிருந்த முத்தக்காட்சி அபிஷேக் மற்றும் Rani Mukerji இடையேயான உறவை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதனால் அவர்களுடைய திருமணமும் நின்று போனது. இதன் பிறகுதான் Abhishek Bachchan நடிகை Aishwarya Rai ஐ 2007ஆம் வருடம் திருமணம் செய்து கொண்டார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.